Sivayanama. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் சண்முக கவசத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் உயிர் எழுத்தின் இன்று ஊ என்று தொடங்கும் எழுத்தின் வரிசையில் வருகின்ற பாடலை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் சில வாரங்களாக சண்முக கவசத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் சண்முக கவசத்தின் ஆறாவது பாடலை பார்க்கலாம். முதலில் பாடலை நாம் பார்க்கலாம். ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். ஊனிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, அதாவது மயில் ஊர்தியை உடையவன் உணவை இட்டும் நம்முடைய வயிற்றை காப்பாராக என்பது முதல் வரியின் பொருள். இரண்டாவது, வம்பு தோல் நிமிர் சுரேஷன் உந்தி சுழியினை காக்க, அதாவது புதுமை மனம் கமழும் நிமிர்ந்த தோள்களை உடைய தேவரின் தலைவன் வயிற்றிலுள்ள கொப்புள் சுடியினை காப்பாராக. இதுவே அதன் பொருள். அடுத்த வரி, குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க, அதாவது அக்னி கற்பன் ஆன பார்வதியின் மைந்தன், அக்னியில் பிறந்தவன் அல்லவா நம்முடைய முருகப்பெருமான். எனவே அக்னி கற்பன் ஆன பார்வதியின் மைந்தன் நாணி போன்ற ஆண் குறியை காப்பாராக. அடுத்த வரி, பீஜ ஆணியை கந்தன் காக்க, அதாவது கந்த பெருமான் விரைகளின் நடுவில் பொருந்தியுள்ள நரம்பை காப்பாராக. அடுத்த வரி, ஆறுமுகன் குதத்தை காக்க, அதாவது ஆறுமுக பெருமான் எருவாயான நம்முடைய குதத்தை, அதாவது மலவாயை காப்பாராக என்று இந்த பாடலின் இறைவனிடம் பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். நாமும் அவரை வேண்டுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஊனிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோணிமேல் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க.